ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு Hollywood action thriller comedy drama movie தான் Bad Boys Ride or Die. இந்த படத்தில் நம்ம will Smith தான் லீட் ரோலாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, will Smith and Martin லாரன்ஸோடைய பாஸான captain award மேல கரப்ஷன் மோசடியில் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு அந்த நியூஸ் இவங்க ரெண்டு பேருக்கு தெரிய வந்து உண்மையிலே அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்றத கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் நிரூபிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஸ்டோரியாவே கொண்டு போயிருக்காங்க. ஓவராலாக இந்த படம் பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருந்தது. இந்த படத்தில் இருக்க ஆக்ஷன் பார்ட் சீக்வன்ஸ்லாம் வேற லெவல் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் வெளிவந்த ஃபர்ஸ்ட் 3 பார்ட்ஸை பார்த்த பிறகு தான் இந்த ஃபோர்த் பார்ட்டான இந்த Bad Boys Ride or Die படத்தை உங்களால் பார்க்கவே முடியும். இந்த படத்தில் சில சீன்ஸ்லாம் ரொம்ப அவுடேட்டடாக தான் இருந்தது. ஸோ வழக்கமாக தமிழ் படத்தில் பார்க்குற ஒரு ஸ்டோரி மாதிரியும் உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஸ்டோரியை மட்டும் மொத்தமாக அப்படி கொண்டு போகல, சில சீன்ஸை தான் அவங்க அப்படி எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நம்ம will ஸ்மித்தோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. அதை விட மார்டின் லாரன்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காமெடி போர்ஷன்ஸ் அண்ட் ஹியூமர் சீன்ஸ்லாம் வேற லெவல் பண்ணிட்டாப்ல. அதுவும் குறிப்பாக தமிழ் டப்பிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. வா, என்னம்மா டப்பிங் நினைக்கிறீங்க? மாமியே மாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாகே இருக்கு பாருங்க, வேற லெவல். தியேட்டரில் கேட்குறப்ப எனக்கு செம சிரிப்பு, வேற லெவல் பண்ணிட்டாரு. ஒவ்வொரு சீன்லையுமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிக்காப்புல. ஆக்ஷன் பார்ட் சீக்வன்ஸுமே தரமாக பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நிறைய இடத்துல ஹியூமர் சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக ஒர்க்காக இருக்குது. நான் கூட மொக்கையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அப்படிதான் கிடையாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் 3 பார்ட்ஸில் எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங், என்கேஜிங் அண்ட் காமெடி எலமெண்ட்ஸோட பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த ஃபோர்த் பார்ட் எதுவுமே அவங்க எடுத்திருக்காங்க. ஃபோர்த் பார்ட் செம்மையாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு புரியும். ஸோ இங்கிலீஷில் பார்க்காதீங்க, தமிழ் டப்பிங்கில் பாருங்க, வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே நீங்கள் இந்த படத்தை தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணலாம். யாரெல்லாம் இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா செம கூலாக ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஃபன் எலமெண்ட்ஸ் ரொம்ப சூப்பராக ஒர்க்காக இருக்கு. Will Smith நிறைய ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் ஆனால் மார்டின் லாரன்ஸோடைய காமெடி சீன்ஸ் அண்ட் ஹியூமர் சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. ஸோ கண்டிப்பாக பாருங்க. ஸோ பாருங்க, தமிழ் டப்பிங்லேயே பாருங்க, அதுதான் மெயின். ஏன்னா தமிழ் டப்பிங்ல தான் நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக டப்பிங் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நிறைய அவுடேட்டடாக சீன்ஸாக இருந்தாலும் so interesting, engaging and comedy fun எல்லாமே த்ரில்லிங்காக கொண்டு போகிறதுனால ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு மஸ்ட் வாட்ச் மூவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த படத்துக்கு SRSC ratings 5க்கு 4 கொடுக்கலாம்.